ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் எல்லாம் மிக்ஸ்டு எமோஷன்ஸாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கண்டினியூஸாக பாசிட்டிவான ட்ராக்காக மூவ் ஆகிட்டுருக்கு ட்ராக்கு. ஆனால் மறுபடியும் பிரச்சனைகள் ஆரம்பமாகுது அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் நம்ம குமரன் வந்து யமுனாவோட வீட்டில் வந்து விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போகிறது. இங்கே யமுனாவுக்கு வந்து ரொம்பவே எப்படி சொல்கிறது, சந்தோஷம் மாதிரி நடிக்கிற மாதிரி தான் இருக்குது. உண்மையாக சந்தோஷப்படல அந்த இடத்துல. என்னென்னா, அப்பா நம்ம தப்பிச்சோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி அதுதான் அங்கே வந்து வெளிப்படுத்தினான். இங்கே அக்கா கிட்ட வந்து ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுக்கா, நீ முன்னாடியே சொல்லியிருக்கிறது தானே அப்படி இப்படி பண்ணும்போது விஜயும் காவேரியோட லுக்கு, சே நீ இவ்வளோ கேவலமானவளா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் அவள் கண்டுக்கவே இல்லை. ஆனால் இன்னொரு சைடு எல்லாம் நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. சாப்பிட்லாம், எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் பிரச்சனை ஆரம்பமாகுது. இங்கே கங்கா வந்து சாப்பிட உட்கார்றதுக்கு உட்கார்றா. ஆனால் நீ இங்கே உட்காராத, இடுக்கமாக இருக்குது, அப்புறம் சாப்பிடு அப்படின்ற மாதிரி கங்காவோட ஃபேஸே மாறி போச்சு. கங்கா வந்து எப்பயும் விஜய் பற்றி தப்பாக நினைப்பா. இப்போ பணத்தெல்லாம் விட்டுட்டு வந்ததுனால அவர் பெருசாக இருக்கார், நம்ம மட்டமாயிட்டோம் அம்மாவுக்கு அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் யோசனை வரப்போகுது. ஆனால் விஜய் காவேரி ரெண்டு பேருமே அம்மா அக்கா தப்பாக நினைக்கிறா அப்படின்ட்டு உட்காந்து சாப்பிட சொல்கிறாங்க. ஆனால் அம்மா அதை வந்து எதுவும் பெருசாக எடுத்துக்கல. குமரன் கிட்ட சொல்லி வருத்தப்படுவான்னு நினைக்கிறேன் அப்கமிங்கில். ஏன் அம்மா வந்து அதுக்குள்ளே மாறிடுச்சு பாருங்க, விஜய்க்கு பணமே இல்லாமல் தானே அவரும் இப்போ இருக்கார், ஆனாலும் அவருக்கான மரியாதையை கொடுக்குது, நம்மளுக்கான மரியாதை கிடைக்கல அப்படின்ற மாதிரி அப்கமிங் கங்கா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் நெகட்டிவாக. இந்த சைடு காவேரியும் கங்காவை பற்றி யோசிக்கிறா. ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனாலும் அம்மா வந்து கண்டினியூஸாக உட்காராதுன்ற மாதிரியே அவள் கன்சீவாக இருக்கிறதையும் மறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வெளியில் எல்லாம் வராண்டாவில் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. யமுனா வந்து ஃபீல் பண்ணி சாரிக்கா அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கா. நீ சொல்கிற சாரி எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நிவினுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இவ எப்படியும் திருந்த மாட்டா அப்படிங்கிற மாதிரி. அக்காவை நான் கஷ்டப்படுத்திட்டேன், ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன விஷயத்தையே நிறைய முறை அக்கா கிட்ட சொல்லியிருக்கேன், எங்கிட்ட காவேரி கிட்ட மட்டும் கிடையாது, எங்கள் எல்லார்கிட்டையுமே பேசியிருக்கா அதை பற்றி அப்படிங்கிற மாதிரி குமரன் ரொம்ப வருத்தப்படுறாங்க எல்லாரும். ஆனால் இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு நிவின் மன்னிச்சிருங்க நிவின், அவள் தான் சாரி கேட்குறாள் அப்படிங்கிற மாதிரி, அவள் திருந்தவே மாட்டா அப்படின்ற மாதிரி மைண்ட் வாய்ஸ் இங்கே நிவினுக்கு. இதில் இன்னொன்று என்னென்னா, இது வரைக்கும் ஒழுங்காக பேசினவ நிவினுக்கு எப்போவோ தெரியும் நிவின் தான் ஃபஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனான் அப்படின்னு விஜய் சொல்லும்போது இவர் எதுக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் அப்போது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. காவேரியை நிவின் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவே மறுபடியும் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து தப்பாக யோசிக்கிறான். நிவின் எதுக்காக கூட்டிகிட்டு போகணும் ஃபஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறுது. இதனால் இன்னொரு பிரச்சனை வரப்போகுது. ரெண்டு அக்கா தங்கச்சிங்களும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இனிமேல் காவேரியோட ஹஸ்பண்டை வந்து கார்னர் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அப்கமிங் தனி கொடுத்தனமா பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.